உலகத்தில் ஒரு ஆள் கஷ்டப்பட்டால் தான் இன்னொரு ஆள் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். இது நிறைய பேருக்கு இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை தான். ஆனால் பல துறைகளில் கஷ்டப்படுறவங்க காலையிலேயே போவாங்க, அடுத்தது ஈவினிங் தான் வருவாங்க. நாங்கள் நல்லா கஷ்டப்படுறோம்னு உண்மை தான், அவங்க நல்லாவே கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த கஷ்டம் நம்ம வந்து பார்க்குறது கிடையாது. ஆனால் தினசரி வாழ்க்கையில் சிலர் நம்ம முன்னாடியே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லக்கூடியது நமக்கு மனதளவில் தெரியவே தெரியாது. நான் ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்கிறேன். வாகன ஓட்டிகளில் வந்து லாங் ரூட் டிரைவர்ஸ் இருக்காங்க, அதாவது ஹெவி டிரைவர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. லாரி ஓட்டுவாங்க, பஸ் ஓட்டுவாங்க. முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா பஸ் ஓட்டிகிட்டு போவாங்க. குறிப்பிட்ட அதாவது இப்போ ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் பஸ் ஓட்டுவாங்க. இந்த பஸ் ஓட்டிட்டு அவங்க வந்து நம்மளை சரியான நேரத்தில் சரியான இடத்துல இறக்கி விட்ருவாங்க. நம்ம எல்லாரும் இறங்கி நம்ம இப்போ லக்கேஜ் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பி போயிட்டே இருப்போம். ஆனால் ஒன்றே ஒன்று நினச்சி பாருங்கள், நமக்கு அங்கே உட்கார்றதுக்கு நல்ல வசதியான பெட்டு, நல்ல சாய்ஞ்சு உட்காரக்கூடிய சேரு எல்லாமே இருக்கும், சீட்டு எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த டிரைவரை பாருங்கள், ரோபோ மாதிரி பிடிச்சி வச்ச இடத்துல அப்படியே உட்காந்து நேராக அந்த ரோட்டையே பார்த்துட்டு, அதில் வேறு நைட்டு இந்த ஆப்போசிட்லேருந்து வரக்கூடிய லைட்டு அதெல்லாம் விட்டு முக்கியமாக தூங்காமல் நம்ம 40-50 பேரையும் பாதுகாத்து கொண்டு செய்யக்கூடிய அந்த ஒரே ஒரு மனிதர். அந்த மனிதர் என்ன குடும்பம் இல்லையா, அவருக்கு பிரச்சனைகள் இல்லையா, எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த 12 மணி நேரம் அவர் எல்லாத்தையும் மறந்து நமக்காகவே அவர் வந்து வாழ்வார். அந்த வாழ்க்கையில் சின்னதாக அவர் ஒரு நேர பொழுதுபோக்குக்கு ஒரு அந்த கேபினில் ஒரு பாட்டு வச்சுருந்தாலே இங்கே உடனே கம்ப்ளைண்ட்ஸ் வந்துடும். அவர் பாட்டு கேட்டுகிட்டே வண்டி ஓட்டுறாரு, கவன சிதறி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. லைட்டு போட மாட்டாங்க. அந்த இருட்டில் உட்காந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. ஆனால் அவங்க அதை கஷ்டமாக பார்க்குறது கிடையாது, நம்மளும் பார்க்குறது கிடையாது. இப்போ நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு மனிதருக்கு நம்ம ஒரு மனிதாபிமான அடிப்படையிலையாவது பார்க்கும்போது இடையில அந்த சாப்பிட்ற இறங்குற டைம்லையாவது, அன்னைக்கு ஒரு டீ குடிக்கிறீங்களா, இல்லைன்னா தண்ணி குடிக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா, இந்த மாதிரி ஒரு மனிதாபிமான அடிப்படையிலையாவது அவங்களுக்கு ஒரு thanks சொல்லலாம். இறங்கி போகும்போது அருமையாக வண்டி ஓட்டுனீங்கண்ணே, நல்ல பாதுகாப்பாக எங்களை கொண்டு வந்து சேர்த்தீங்க, சரியான நேரத்தில் கொண்டு விட்டுருக்கீங்க, இப்படி அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விதமான ஒரு பாயிண்ட்ஸை நீங்கள் அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸை நீங்கள் வந்து வெளிப்படுத்துனீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க, ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஓஹோ, இந்த இன்னைக்கு எனக்கு பஸ்ஸில் இருந்த எல்லாருமே என்னை பாராட்டினாங்க, நாளைக்கு இந்த பாராட்டுதனுடைய வெளிப்படுதல் இன்னும் அவர் வந்து கவனமாக நல்ல அழகாக வண்டி ஓட்டுவார். இதனால் பயன் யாருக்கு? பயணிக்கக்கூடிய பயணிகள் அனைவருக்கும் தான். இந்த பழக்கத்தை கண்டிப்பாக எல்லாருமே செய்யுங்க. அந்த வாகன ஓட்டிகளுக்கு மகிழ்ச்சி, அவ்வளோ நேரம் அந்த களைப்பு எல்லாமே போயிடும். எல்லா மக்களுமே வந்து என் மரியாதை கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஃப்ளைட்டில் போகும்போது சில நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு காரங்க வந்து வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து லாஸ்ட்டில் ஃப்ளைட் வந்து இறக்கி விடுற டைமில் வந்து பைலட்டுக்கு வந்து கிளாப் பண்ணுவாங்க, thanks பண்ணுறதுக்காக. நம்ம ஆட்கள் நிறைய நம்மளும் போகிறோம், ஆனால் நம்ம ஒன்றுமே சொல்ல மாட்டோம். அது ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போன்னு சொன்னே எல்லாம் எழும்பி நின்றும். எங்கள் லக்கேஜ் எங்கே இருக்குது, லக்கேஜ் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் எழும்பி நின்றும். ஆனால் அவங்க உட்காந்து கிளாப் பண்ணி thanks சொல்லிட்டு போகிற பழக்கம் நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். ஏன் நம்ம பஸ்ஸில் பயணிக்கும் போது இதை செய்யக்கூடாதான்? இறங்கி ஒவ்வொருத்தரும் அந்த டிரைவர்ஸுக்கு thanks சொல்லிவிட்டு இன்னும் நல்லா பண்ணுங்க, இன்னும் நல்லா வண்டி அழகாக ஓட்டுங்க, இல்லைன்னா உங்கள் ஒப்பீனியன் சொல்லலாம், நீங்கள் ஓட்டலைங்க, டிலேயாக வந்தீங்க, இந்த மாதிரி கருத்தை கூட சொல்லலாம். அவங்க அதுக்கு உங்களுக்கு சொல்லுவாங்க, சரிங்க நெக்ஸ்ட் ட்ரிப் நான் நல்லா பண்ணுறேன் அப்படி சொல்லுவாங்க. இந்த பழக்கத்தை ஏற்படுத்துங்க. 4 மனிதர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க, அதனால 4000 மக்கள் பயனும் அடைவாங்க. வணக்கம்.